அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி தமிழகம் முழுவதும் உள்ள அனைத்து பேருந்துகளுக்கும் தற்போது ஒரு முக்கிய அறிவிப்பு, பல்வேறு மகிழ்ச்சி தரும் செய்திகள் தற்போது தமிழக அரசு போக்குவரத்துறை அறிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி என்ன முக்கியமான அறிவிப்புகள், என்ன புதிய மாற்றங்கள், மீண்டும் மகளிர் உரிமை தொகை மற்றும் மகளிர் இலவச பேருந்தில் மாற்றம் செய்யப்படுமா, எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு தமிழக அரசு பேருந்துகள் பற்றி பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். இப்போ ரீசெண்டாக தமிழக அரசின் சார்பாக தமிழக அரசு பேருந்தில் பெண்களுக்கு இலவசம் என்ற திட்டங்கள் கொண்டுவரப்பட்டாங்க. தமிழ்நாட்டில் உள்ள ஏழை எளிய மற்றும் நடுத்தர மக்களுக்கு அத்தியாவசிய போக்குவரத்து சேவைகளை தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகங்களின் வாயிலாக குறைந்த கட்டணத்தில் அரசு வழங்கி வருகிறது. குறிப்பாக அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளி மாணவ மாணவியர், மாற்றுத்திறனாளிகள், திருநங்கைகளுக்கு இலவச பஸ் பயண சலுகை, சாதாரண நகர கட்டண பஸ்களில் மகளிர் கட்டணமில்லா பயணம் திட்டம் கொண்டுவரப்பட்டுள்ளது. பொதுமக்களின் தேவைக்கேற்ப புதிய பேருந்து வழித்தடங்களில் தொடங்கி வைத்தல், பழைய பேருந்துகளை புதுப்பித்தல், புதிய பஸ்கள் கொள்முதல் செய்தல், பேருந்து பணிமனைகள் மேம்படுத்துதல் போன்ற பல்வேறு திட்டங்களையும் தமிழக அரசு சிறப்பாக செய்து வருவதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக இதை தவிர அனைத்து கிராம பகுதிகளுக்கும் பஸ் பயண வசதி ஏற்படுத்தி தமிழகம் முழுவதும் தடையில்லா போக்குவரத்து சேவை கொண்டுவரப்படும் என அறிவிக்கப்பட்டாங்க. கடந்த செப்டம்பர் மாதம் அமைச்சர் சிவசங்கர் செய்தியாளர்களிடம் சந்தித்த போது பெண்களுக்கான கட்டணமில்லா பஸ் பயண திட்டத்திற்கான மற்றும் விடியல் பயண திட்டத்தின் வெற்றியை தொடர்ந்து அதை மலைப்பகுதியில் உள்ள பெண்கள் அனைவரும் பயன்பெறுமாறு விரிவுபடுத்தப்படும் என அறிவிக்கப்பட்டனர். அந்த வகையில் மலைப்பகுதியிலும் கட்டணமில்லா பஸ்கள் விரிவுபடுத்தப்பட உள்ளதாக தற்போது தமிழக போக்குவரத்துறை அறிவிக்கப்பட்டாங்க. இந்த நிலையில் சமீபத்தில் நடந்து முடிந்த பட்ஜெட் கூட்டத்தொடரின் போது மலை பிரதேசங்களில் இயக்கப்படும் அரசு பேருந்தில் பெண்கள் கட்டணம் இல்லாமல் பயணிக்கும் திட்டம் அமுல்படுத்தப்படும் என அறிவிக்கப்பட்டாங்க. இந்த திட்டம் கடந்த பிப்ரவரி மாதம் 25ஆம் தேதி அமுல்படுத்தப்பட்டாங்க. முதல் கட்டமாக உதகையில் இந்த திட்டம் தொடங்கப்படும் என அறிவிக்கப்பட்டாங்க. அதன் பிறகு அனைத்து மலை கிராமங்களில் இந்த திட்டம் விரிவுபடுத்தப்படும் என அமைச்சர் சிவசங்கர் அவர்கள் முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டாங்க. அந்த வகையில் தமிழகத்தில் உள்ள அனைத்து மலைப்பகுதியிலும் இயக்கப்படும் சாதாரண கட்டணமில்லா பேருந்தில் பெண்கள் இலவசமாக பயணம் செய்வது குறித்து தமிழக அரசு ஒரு புதிய உத்தரவு ஒன்று பிறப்பிக்கப்பட்டாங்க. அதன்படி தமிழகத்தில் உள்ள அனைத்து இடங்களிலுமே கட்டாயம் இந்த பேருந்துகள் விரிவுபடுத்தப்படும். நன்றி, வணக்கம்.